ஏடா கொட்டையாக்கணா
அது கிடாய் நடந்துட்டு 15 கேட்டேன்.
சேர்ந்து என்ன விலை?
அப்புறம் தான் சொல்கிறாப்புல பொட்டை அப்படின்ட்டு.
அண்ணன்ட்ட சொன்னேன் எல்லாமே கேட்டுக்க.
நீ என்ன ஏன்ட்ட சொல்ல மாட்டியா?
உன் கடைக்கு ஆகுமா?
சரி சொல்கிறேன் விடு.
சொல்லு.
16 கொடு.
அவ்வளோவா?
16.
இதோட நல்லா அழுத்தமெல்லாம் விட்டு எனக்குள்ள என்ன விலைக்கு தீர்ந்துச்சு? ஆட்டு வந்து ரெண்டு விட்டு விட்டேனா?
அவ்வளோதாண்ணா ஆகும். அது கிடாவலமா அதை வாங்கி போட்டு 2-3 மாதம் ஆகும் விற்கிறதுக்கு.
சரி, இப்போ நீ என்ன விலை கேட்குற?
என்னடா
வாங்கலண்ணா.
எவ்வளோனா தர?
எந்த ஏரியா இருக்குடா? எந்த ஏரியா இருக்கு?
500 ரூபா குறைச்சிக்க, 15 ரூபாய் போய்.
இங்கே நம்ம லோக்கல் வேறு சந்தை இல்லையா?
அதே அளவு குட்டி தான் இது. இந்த குட்டி ஒன்று தான் கூட அதைத்தான் இப்போ நானும் கேட்குறேன்.
புளிச்சு இந்த குட்டி என்ன விலைக்கு வித்துச்சு? அப்புறம் என்ன பேசுறா?
அந்த குட்டி அளவுக்கு வரும்ல, இந்த குட்டி வெள்ளை குட்டி வரும்ல, அந்த குட்டி இடைக்கு இது வரும்ல.
என்னதா ஒண்ணு தானே வரும், ஒண்ணு வராதுல.
ஆமாம், அதனால தான் நான் 500 ரூபா குறைச்சி வரேன்.
ஆமா ஆமா, அது என்ன விலைக்கு வித்துச்சு? அப்ப
சரி 15 புடி வேணா அசல தான் தரும்.
கேட்ட விலை சரின்னா விடு.
எப்படி 3க்கா?
நான் கிடாய் நினச்சிட்டு 15 ரூபாய்க்கு கேட்டேன். அப்புறம் தான் சொல்கிறாப்புல போட்டு பொட்டையும் சொல்கிறாப்புல வேணாம்
ராய் நடத்தில கேட்டிருக்கா
அதனால ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை.
சொல்லிட்டு பொட்டையும் சொல்கிறாப்புல. நிறையா பொடிசா இருக்கியா வேணாயா? ஏய் 30 ரூபாய்க்கு கேட்டாச்சா?
உனக்கு சம்மதம்னா புடி.
உனக்கு வாங்கி. அப்ப நான் கொண்டு வந்த கடை என்ன விலைக்கு விற்கிறது?
அது நீ தான் கேட்கணும், நானும் செய்ய முடியும்.
அப்ப அதை என்ன விலைக்கு தித்து விட்ட?
அது என்ன 24 திட்டேன், 24 திட்டம்.
ஆ 2.5 ஓடி பேர் ஓடு 45 ரூபா என்ன விலை?
அந்த கடை இது ஆடா, அந்த கடை அது உயரம் தானே நினச்சி நல்லா இது இல்லையா, அகலம் இல்லையா?
அதுல ஆளே நீ வேற.
சரி வா, நானும் ஒரு கிடா வந்துட்டு போவான். ஏ இது உடனே போவான்.
நீ அங்கனே இல்லை. இங்கே என்னண்ணே என்னண்ணே அதில் நிற்கிறாப்புல.
ஏ என்ன கிடாரிக்கு சந்தையில் தூக்கம்?
3க்கு வேணுமா?
ஆ
3க்கு.
ஆமா ஆமா, இவரை வச்சு எனக்கு தெரியுமாங்க?
ஒரு 500 சேர்த்து விடு போட்டோம்.
ஆ
ஒரு 500 சேர்த்து விடு போட்டோம். வாங்குறேன்.
ஏ அண்ணே, இதோட பெரிய குட்டினா அவனுக்கு பக்கத்துல ரெண்டு விளையாடுச்சு. என்ன விலை தெரிஞ்சுன்னு கேளு.
ஏய், நானே அந்த விலைக்கு தான் கேட்டேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒன்றை போய் நம்ம குறைச்சி தருவாங்க.
அப்புறம் என்ன பேசுறா? ஆ இதுல என்னடா இருக்கு?
ஒரு குட்டி அதே அளவுக்கு இருக்கு, ஒரு குட்டி தான் பத்தாது. அதுக்கு இதுக்கு ஒரே அளவு தான் ஈடு. இது ஒன்று தான் கொஞ்சம் சுமார். அதனால தான் உனக்கு 500 வச்சு அதுலேயும் கூட 1000 ரூபா குறைச்சி சொல்லிட்டேன்.
3.5 தான் விடு போட்டேன்.
ஆட்டுக்கு
கிடா குட்டியாக இருந்தால் பிடிச்சி பார்க்கலாம், மொட்டை குட்டியாக இருந்தால் பிடி.
செம்மறி அடித்தான் சொல்ல, செம்மறி எழுதுற கிடாதான். ஆமா ஆமா.
டேய் 3.5 தான் பிடி.
ஆ 3.5க்கு தாங்காதுண்ணா.
இப்போ 500 ரூபா அப்புறம் சொல்கிறதே இது பெரிய விஷயம் இருக்க போகுது. 100 500 சொல்கிறதே இங்கே விட்டுட்டு போவோம். ஏலா
12 ரூபாய்க்கு கேட்டுருக்கணுமா? ஒரே வேலையை கேட்கறேன், விடு வேண்டாம்.
சரி இருக்கட்டும்,
கட்டுறா போடா. விட்றா.
நாம கையில் பொறுப்பு
என்னதா ஐயா பொறுக்குதா? நீ படிக்காட்டில் எப்படி வாங்கணும்னு தெரியாமடா இருக்க.
இங்கே வாங்கினது. நான் வரையில குட்டி ஒன்று வந்தேனா சும்மா தான் வந்தேன்.
சரி, நான் ஒன்றும் பார்க்கல.
வாங்குற குட்டியை கேட்டேன்டா 11 ரூபாய்க்கு. ஆ 11 ரூபாய்க்கு கேட்டேன்.
11 கேட்டு.
இந்த அந்த
அதான்
அந்த ஒரு போர் குட்டி பாரு, குழப்பிக்கிறது.
ஒட்டதான்.
எவ்வளோ சொல்றாப்புல?
7 ரூபா சொல்றாரு. 1000 மாதிரி சொல்ல கேட்பேன்.
இல்லையா? கைக்கு அந்த உங்கள் ஏரியாவில் தான் இறங்கி வரல, மாடு கூட ஓடியாந்துருச்சியா? எவ்வளோ?
11 கடை 12 ரூபா பற்றிக்கிறோம்.
11 ரூபாய் கேட்டேன், நானும் 11 சொல்லிட்டு வந்துட்டேன். 10 ரூபாய்க்கு 10 ரூபாய் கேட்டு 10 ரூபாய் கேட்டேன். 11 ரூபா.
அதுதான் நானும் எடுத்தோன்னா 10 ரூபாய் தான் போனேன். அது என்ன பண்ணுறது?
அது நான் 30 ரூபாய் வேணும்னு சொல்ல அந்த ஆள்கிட்ட அவன்கிட்ட கேட்குறேன், என்ன 30 ரூபாய்க்கு விலை கேட்டாங்கண்ணே அப்படின்னு. இப்போ அவர் குறைஞ்சி கொடுக்க மேலே தானே கொடுப்பார், கீழே கொடுக்க மாட்டாங்க. இங்கே யாரோ கேட்டு வச்சிட்டாங்க. ஏன் இவன் ஏற்றிட்டு போகிறேன். ஒரு 8 கிலோ சைஸில் ஒரு குட்டி பார்க்கணுமாடா. ஒரு 8 கிலோ சைஸில் 8 கிலோ சைஸில் ஒரு குட்டி பார்க்கணும்டா.
எட்டு கிலோ ஒன்றும் கேட்கல.
ஒரு 8 கிலோ சைஸில் ஒரு குட்டி பார்க்கணும்டா.
இந்த அவர் சாயமா தருவார் போ. இந்த அந்த ஜவுளைகள்
அதெல்லாம் போ தண்ணிடா. எந்த எவ்வளவு?
கிடாய் பாருங்க.
நல்லா சொக்காடா நிற்கிது. நான் போய் வாக்கிங் போயிட்டு வரட்டும். இது ரெண்டு கிடா குட்டியா தலைவர?
3 கிடாய்.
மூணுமே கிடா வரா. எவ்வளோ சொன்னியா?
3 கிடாய் பாருங்க, தொட்டு பாருங்க.
எவ்வளோ சொன்னியா? எவ்வளவு? எவ்வளவு?
39 ரூபா கொடுங்க.
39ஆ?
ஆமாம்,
எதுக்கு?
மூணுக்கு மூணுக்கு
நம்ம பெரிய கிடா கிடக்கலாம் வீட்டில்
அதெல்லாம் போயிடுச்சே போயிடுச்சே.
போயிடுச்சா?
நிறையா வச்சுக்கிட்டு தெரிவேன்.
அதுதான் பார்த்தேன், அதுக்காக அந்த விடாய் தான் கேட்டேன்.
ஆ
எவ்வளோ ஆகும்? எவ்வளோ ஆகும்? எவ்வளோ ஆகும்?
கேளுங்க
39 சொல்ல நான் கேட்குறது.
ஏன் நீ வேற
குட்டி எவ்வளோண்ணே?
ஏன்னா இந்த கிடாவுக்கு என்ன கேடா?
9 ரூபா கொடுங்க.
ஏ இந்த பாக்குறியா? 16 வேணுமா? ஏன்னா நீ வேற.
ஏ அண்ணா, சத்தியமா 10,000 ரூபாய்க்கு
ஒரு ஆளுக்கு
ஆமா இந்த
9.
ஏண்ணே ஆ
சரி பாக்குறியா?
சரி 9 கொடு. கொடு. கேட்குறேன்.
ஏய் பொட்டை குட்டினே, நான் 8000 ரூபாய்க்கு கேட்டது நீ சொல்கிறத நான் நம்ப முடியுமா?
8000 ரூபாய்க்கு கேட்ட ஊரானே.
என்ன? ஆ
காலையில விக்கிறதுக்கா அது இதுன்னு கேட்பாங்க. அப்புறம் இல்ல வித்து பார்க்கணும்,
ஆ இந்த கொஞ்ச நேரம் சொல்ல வைக்கணும்.
அப்புறம் வித்து பார்க்கணும்.
7000 ரூபா வாங்கினேன் ஒன்று.
ஆ
7000 ரூபா. ஆ
எட்டு
அது ஒரு குட்டியை பிரித்து எடுத்துட்டான்.
பிரிச்சா
டேய் விடுனே, ஒரு 500 வச்சுன்னு சொன்னேன். 500.
கேட்கல, எம்பது கை காட்டு. 3 4 கை காட்டு.
29 ரூபா, 39 ரூபா வேணுமா?
ஓடியாந்து ஓடியாந்து என்னன்னு கேட்குறேன்.
3 39 ரூபா சொல்கிறாப்புல. அது
சரி குணத்தம்னா நான் இங்க கேட்ட
அதுன்னு ஒருத்தன் அந்த ஒரு கிடா போட்டிருக்கேன், 11 ரூபா கேட்டு வந்தேன்.
அவன் கூட்டான 13 23,500 வாங்க பார்க்குறேன்.
இந்த அதை பார்த்து வாங்கப்பா. இந்த
10,500 கேட்டது.
புரியல.
அண்ணா அண்ணா 10,500 கேட்ட ஆடு
அப்பா இந்த அங்கே ஒருத்தன் ஒத்த குட்டியாக போட்டிருக்கேன், ஒரு கரும்பு ஒரு குட்டி 11 ரூபா அப்படி கேட்டு போட்டு வந்தேன். பாருங்க, 11.5 பிடிச்சிருந்த சொல்லு, 11.5 பிடிச்சிருந்த நான் பார்த்து வாங்க.
பச்சை துண்டு, பச்சை துண்டு.
எப்படி கேட்டபடி கொண்டு போய் உங்களுக்கு தெரியும். 9,500க்கெல்லாம் கொடுக்க, 9,500 கொடுக்கணும் ஐயா. இல்லை எப்பவே.
இந்த அங்கே இருக்காப்புல, இந்த அந்த இடத்துல நிற்க பச்சை துண்டு. என்ன விலை கொடுத்தாரு?
இவரோட கூட வருவார்ல ஒரு வியாபாரி.
குட்டையன்.
பாய் வரப்பாங்க வாங்கிட்டு வந்தாங்க.
ஏ வாடு வீட்டிலே வாங்க வரேன்.
பார்க்கணும்ப்பா.
கேட்டு விட மாட்டேன்னு சொல்றிய,
வியாபாரம் எக்கு தப்பான வியாபாரம்.
விடு. நான் கறிக்கடைக்கு போய் எவ்வளோ போறீங்க? கோயில் வளர்ந்து போய் காசை பார்க்காம போறதுக்கு ஒரு குட்டி கணக்கு குட்டிக்கு தான் அந்த வேலை.
நோக்கத்துல
ஒரு கணக்கு குட்டினா இதெல்லாம் இருந்தால் 20 கிலோ கேட்டிருப்போம். எவனும் சொல்லியா கேட்குறேன். நானா உள்ள 20,000 ரூபாயில 21,000 கேட்டு தவந்து போனோம்னா சொல்லுங்க.
வாங்கியே போடு.
500 காசுக்கு
எனக்கு அந்த 500 ரூபா கிடைச்சாவே பெரிய விஷயம். சத்தியமா சொல்றேன், 4000 5000 ரூபா அடி வாங்கியிருக்கேன் நான் குட்டி எடுத்து. நீங்க நினைக்கிறீங்க கிடா குட்டி எடுத்து ஒரு மயிர் நட்டுங்கள.
இதுல விழுகாது, இதுல விழுகாது.
கொழுப்பு இருக்குண்ணே, கொழுப்பு கிளம்பி குட்டி நல்லா குட்டி கொழுப்பு பார்த்து ஓடுறேன் கறியை பார்த்தாவே.
போடா இந்த போடா.
உன் கிடாயில வீடாடா, கிடாயில கட்டி போட்டு நிக்கிறாங்க.
தீரு தீரு
ஏன் அதான் சொல்லியாச்சு, விடுன்னு சொல்லியாச்சு. என்ன 23 தான், 500 ரூபாய் விடு.
ஏ 23 தானே கேட்டேன்.
அவர் வேற வேலை போயிட்டாரு.
நீ என்ன
அவர்
எவ்வளவு
கயத்தை விடு,
எவ்வளோடா
சொல்லி புடிச்சிட்டு போ.
கயத்தை விடுவேன், கயத்தை விடு, கயத்தை விடு.
எவ்வளோடா சொல்றா சொல்றா.
விட்டா என்ன ஓடியா தூக்கி ஓடி போயிடுவானா?
உங்க மயம் இருக்கா வரட்டி பிடிச்சிட்டு போ, முடுங்க போட்ட அவன் எங்க ஓடிடுவான்னு பாப்போம் முடிச்சுக்கிட்டு.
விடியா 23 போயா.
போடா. அப்ப என்ன Kannathasan எனக்கு தெரியாத ஆளு கூட தெரியாத ஆளு நீ இப்படி இது வந்துட்ட.
ஆ
அப்ப அவன் ஆகினாலும் எனக்கு தானே கொடுப்பேன், அங்கே கொண்டு போறேன்.
உங்களுக்கு கொடுக்கட்டும், அதைத்தானே சொல்லி கயத்தை விடு, கயத்தை விடு, நம்ம விலை தீர்க்க
அப்புறம் என்ன? ஓ ஏன்டா அப்படி இருக்கியா?
நீ என்ன இப்படி இருக்க? நீ மட்டும் விலை விட்டு
பார்ட்னரா வந்து வியாபாரம் பார்க்காங்களா? பார்ட்னர் போ விடு விடு.
சொல்றா.
சொல்லியாச்சு, முடிஞ்சு வச்சு.
இல்ல அப்ப எதுக்கு இவ்வளவு கத்துற, இவ்வளவு பேச்சு பேசுனா உனக்கு இழுக்கணும், நான் பறிக்கிறேன்.
500 ரூபாய் பத்தல தெரியாதா?
அண்ணா இந்த ஒரு குட்டி பத்தாதுண்ணே.
500 ரூபாய் பத்தல.
இல்லை அந்த ஒரு குட்டியை சொல்லுண்ணே, இந்த குட்டியை வச்சுக்கணே, அந்த ஒரு குட்டியை சொல்லுண்ணே.
500 ரூபாய் பார்க்காதண்ணே, 500 ரூபா உனக்கு
இந்த குட்டி எவ்வளோ? 10 ரூபாய் தனியாக தானே 10 ரூபாய்க்கு வித்துருவானா? 10 ரூபா விலை ஓடும்போது அப்புறம் இதுக்கு போய் தனியாக எடுத்துடுற.
கூட உள்ள கூட விடனா ஏதாவது தீக்கிறாப்புல வாங்குறியா என்ன
சீக்கிரம் மாதிரி தான் கேட்டாச்சு, விடு.
எங்கிட்ட கேட்டால் 8000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. வந்து நாங்கள் வச்சிருக்கோம், வீட்டில் வந்து பார்க்குறேன் 8000 ரூபாய்க்கு 7000 ரூபாய்க்கு கேட்குறேன் வீட்டில் வந்து பார்க்குறவன்.
ஏ கையே கை ஒரு ஏத்த ஏத்தி விடு, அப்புறம் பார்க்க மாட்டேன். ஆ
அண்ணா விடுனே, காசை வாங்கிக்கிறேன். இல்லை வேற குட்டியை பார்க்குறேன், விட்டு வா வேண்டாம் லேட்டா.
விடு, அதான் சொல்லிருச்சுல.
என்னன்றா
எங்கடா ரெண்டு பிடிச்சிருந்தா பிடிச்சிக்கிட்டா கடை ஆளக்கணா.
பாத்துறேன் 200 கொடுங்க, பாத்துறேன்.
நான் 100 ரூபா தர மாட்டேன், 23 தான் கேட்டேன்.
விடு, அவர் பேச நீ தான் பிடிக்கிற, விடு.
வீம்பு பேசுறாரா?
எனக்கு 100 ரூபா வேணாம் எனக்கு. ஏ விடுனே போட்டு தொங்காம கசங்காம.
உங்களுக்கா மனுஷனை மதிச்சு நாங்க தரோம்.
ஆமா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிச்சிக்க. எங்களுக்கு 100 ரூபா சேர்த்து வித்துட்டு விட்டுக்க. கூட இப்போ நீ சம்பாரிச்சு நான் சம்பாரிச்சேன் கூட அவர் கையில கூட வித்தார வித்துட்டு போறாரு. இன்னைக்கு 8 மணி மணி என்ன விற்க முடியாது. நீ 23க்கு விலை வைக்க மாட்டேன். கிடா இருக்கிற கடைக்கு இன்னைக்கு கிடா ரொம்ப கிடக்குனே, விற்க முடியல. கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, கிட்ட வந்துட்டு போய் எப்படி வச்சுக்கிட்டு.
11,000த்துக்கு வாங்கினேன், 20 13,000த்துக்கு வாங்கினேன்.
இது என்ன 11 ரூபாய்க்கு வாங்குறதுல என்ன இருக்கு?
இது வாங்க முடியலங்க.
இன்னைக்கு ஒன்றும் இந்த குட்டி கிடக்கட்டும், அந்த குட்டியை அவர் பிடிச்சிக்கோங்க.
குரியப்பட்டில் வாங்கின குட்டி, குரியப்பட்டில் வாங்கின குட்டி தாங்க
அந்த குட்டியை பிடிச்சிங்க. எவ்வளோ 10 ரூபாய்க்கு எவ்வளோ வைக்கிறான்னு பார்ப்போம். மதியம் 9 ரூபா. அது இப்போ பிடிங்க, அங்கே பிடிச்சி பாருங்க. சித்தா நீங்கள் விலையை கட்டு கூட கொஞ்சம் கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது. 13, 24 ரூபா.
கூட விற்றா கூட பிடிச்சிக்கோங்க.
எனக்கு 500 ரூபா அடியாது. வாங்க, 500 ரூபா அடியாது.
ஆ செட்டியார்
ஆடியோ ஆகும்ல.
ஒரு மாதிரி கறந்துக்கிட்டே இருக்கே, தண்ணி போட்டு கொண்டு வந்திருக்காரா? ஒரு மாதிரி கறந்துக்கிட்டே இருக்கே.
அந்த பழக்கம் இருக்கு பாப்பா.
ஏப்பா என்ன முன்னும் பின்னுமா ஒட்டி இருக்க, என்ன விஷயம்?
ஏப்பா அன்னைக்கு மாடு கூட வந்துருச்சுப்பா, சோல்டுனா அரைச்சிருச்சு பயங்கரமா.
200 ரூபா
பைக்லையா? போ விசாமா.
பைக்கு ரொம்ப சரியாக கண்டா போச்சு.
பாத்தியாரே, ஒரு 200.
சரி நம்ம அப்புறம் வந்து காசு கொடுப்போம்.
அவன் பாடு உங்க பாடு. எனக்கு 23 நான் முடிப்பேன் அவன்கிட்ட இருந்து.
நல்லா இருக்கே.
500 ரூபா அவனுக்கு தான் நட்டப்பா.
எங்கடா வாடா, அங்கே ரெண்டு ரெண்டு நல்ல வச்சிருந்தா காணாமடா.
அப்பா வேற கிராக்குட்டியா ஒண்ணு இருக்காரு மோன.
இங்க
வேற வண்டியில் ஏறுவா.
அந்த வரேன். இந்த கொட்டை வாங்கிட்டு தானே.
அண்ணா போயெல்லாம் வாங்கிக்கிறேன், போயெல்லாம் வாங்கி. வந்து என்ன எவ்வளோ தம்பி? என்ன எவ்வளோண்ணே? இந்த ஓகே, இந்த ஓகே.
இல்லடா ரெண்டு ஆடு பிடிச்சி இழுக்க முடியாம
டேய் செட்டியாரே வாடா.
ஏலே பம்புடா, ஆள் வருது இல்லடா. ஏன்டா என்னடா பம்பு தான் இழுக்கிற, அப்புறம் இதுல வர இது பண்ற? அதைத்தானே சொல்றேன். எங்கடா இங்கே நின்றுக்கு இருக்கு ஆள் ஃபுல்லா இதுலதான் வர்றாங்க. வண்டி நிக்குதுன்னு இழுத்துட்டு போகுதுடா. இல்லைன்னா இழுப்பாங்களா சொல்றதா? இழுத்து பம்புடா. காரணம் இல்லாம தானே நிக்கிறாங்க.
வா, ஏய் வாடா.
வாடா விலை ஒத்துந்தா கேட்கலாம்.
போனேன் கிடா எவ்வளவு?
30,000மா? அது இல்லை, அந்த இவருக்கா
30,000 ரூபா சொல்கிறாப்ல. இறக்கட்டும்.
அண்ணே, இந்த கிடா என்ன பார்த்து சொல்லுங்க. எனக்கு 30 ரூபாய்க்குலாம் விற்காது. ஏ அனுசரிச்சு சொல்லுங்க, யாருக்கும் முடிச்சு விடுவான். நான்
தண்ணி போடலாம் கொண்டலாம் எல்லாம் மேய்ச்சி
இங்க இங்க வந்தேன்னா எல்லா வியாபாரியும் என்னை மதிப்பாங்க. ஆனா முறையா சொல்லுங்க, முடிச்சு விடுவோம்.
எங்கே கறி விட்டுட்டு வர்ற கட்டையோட வர்ற?
இந்த ஒத்த கடாய்க்கு
போயா கிருப்பி, நீ போய், நீ போயா, நீ எல்லாம் வியாபாரத்துக்கு ஆளை பாருங்க வியாபாரத்துக்கு.
கட்டி இல்லையா? ஆ வித்துருவாரு அவரு.
ஆ கெழுத்து குதியை ஏற்றிட்டு வந்தது தப்பு. குளத்தை போடணும் இருந்தால.
எங்கடா அந்த குட்டி? ஏ குட்டி இருந்துச்சு.
3 வேணாமே வாங்கிட்டேனே. வாங்கிட்டு எவ்வளோ சொன்ன?
ஏமாரியா 42 தான் சொன்னேன்.
44? சொல்ல வேண்டிய அவன் குட்டி தானே. வர்ற குட்டி கிடக்கு பாவி, அப்புறம் வந்து பார்க்குறேன்.
இதை ஒண்ணு கொண்டு போ.
கையில் வந்து அன்னைக்கு நம்ம இதுக்கிட்ட வாகனக்கிட்ட மாடு ஊட முடியாந்துருச்சு. எல்லாம் பொட்டை குட்டியா? இது எவ்வளோ சொன்னியா? எவ்வளோ சொன்னியா? 10,000. கையை கொடுக்குற மாதிரி சொல்லு.
பேக்கரி மாதிரி
எங்கேயுமே நல்லா சொல்றிய.
அவருக்கு கறிக்கடைக்காரப்பா.
நம்ம ஆளுதான்.
பெரிய கறி கடைக்காரர்கள்லாம் இப்படி கட்டியிருந்தாங்க.
10,000 ரூபா வேணுமா?
நாளைக்கு சேர்த்து பார்த்துங்க.
ஹலோ,
10,000 ரூபா வேணுமா? அதுக்கு அந்த அந்த கடை பரவாயில்ல.
கிடா வாங்கிடலாம்.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க. அவன் கடைக்கு
கேளுங்க,
அது எல்லாம் இருப்பேன் சொல்லுங்க. அறுத்து போடுறீங்கன்னா அறுத்து போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே அவன் அரியணத்தில் இருக்கிறவன்
எல்லாத்தையும் அறுத்து போடுற வாழ்த்தான்னு சொல்லி கிராமத்தில் ஆடு அரியணை கறி ஓட்டுற ஆட்டையா இருப்பாங்க.
அவன்கிட்ட பார்க்குறாங்களே, எங்கிட்ட வந்து கிடாயா இருந்தாலும் கிடாயா கிடாயெல்லாம் கேட்குறாங்க.
ஆடை இருக்க மாட்டேன். ரெண்டு பல்லு போட்டிருக்கேனா இல்லை பல்லு போடாமல் இருக்கேனா? என் கணக்காதான். பெரிய ஓனர் வராருப்பா. வழிவிடுங்கள் வழிவிடுங்கள். கார்த்தியனே இந்தா.
இங்கே வந்தா திட்டுவாப்புல, வந்தோடனே கேட்பாப்புல, உங்களுக்கு செட்டியார் டெய்லி இதே பஞ்சாயத்து.
புரியல என்ன?
உங்களுக்கு ஆள் சேர்ந்துருச்சு, என்னை மதிக்க மாட்டேன்னு சொல்றியா, என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்றியா, நான் பழக்கம் பண்ணி விட்டு என்னை விட்டு விட்டு ஓடுறிய. நேற்று தான் வண்டி மறைஞ்சிருக்கு.
நாளைக்கு சேர்த்துக்கிறா.
வாங்க மாட்டாப்புல. அது ஒரு ப்ரோ சொல்லுங்க, கொடுக்க மாதிரி சொல்லுங்க, திட்டு விட்றேன். எவ்வளோடா பழைய வீடா?
இடம் வருமா? எடைக்கு மத்தி நீ உனக்கு கிலோக்கு 100 200
எவ்வளவு எவ்வளோ ஒழுங்கா வச்சுருவாங்க.
சொன்னேன். 10.5
எவ்வளோவா?
வெறும் மொட்டை குட்டி என்ன வேணுமா?
ஒன்று கிடா குட்டி 3 மட்டை குட்டி
இந்த பஞ்சாயத்து பேசக்கூடாது. கேட்டது மட்டும் விலையை சொல்லேன்.
சொல்லுங்க சொல்லிட்டு
சோல்டர் அரைச்சிட்டுங்க. அன்னைக்கு மாடு ஊற வந்துச்சுங்க.
வாத்தியாட்டுக்கு
உள்ளது கை காலெல்லாம் அடிங்க.
7 ரூபா.
சோல்டர் அடிச்சு இந்த வயிற்றுல எல்லாம் அடி சரியா
அப்போ 1000 சேர்த்தானே இறங்க முடியா?
காயமா எங்க?
ரத்தம் வந்து அந்த வாதம் நேரிட்ட ஓரத்தில் மாடு.
முதலாளி வணக்கம்.
ஏய் விலைய வச்சியா இல்லையா சொல்லுடா.
7 ரூபா கேட்டேன்.
ஆ 7,000 ரூபா குடிக்கிறியா?
7 ரூபான்னு கேட்டேன்.
நீ என்ன வேணா வைக்கிறியா, 500 சேர்த்து சொல்றேன் நான்.
மூணையுமா மூணையுமா?
அது குறாலாம் வாங்கி கட்டியிருக்காங்க வண்டி விடலாம். கறி கொடுக்குறேன். உன் முளைக்கட்டா
முளைக்கடுக்கா இருக்கா?
குட்டி தேவைப்பட்ட குட்டி இன்னைக்கு கறி கொடுக்க கட்டிட்டோம் அன்னைக்கு.
ஏ ஏதோ பெருங்கடா போட்டு வச்சிருக்கானே.
ஏய், நானே கிட்டத்தட்ட 250 300 கிலோ குட்டி வாங்கினேன்.
நான் சொல்கிறது என்ன மாதிரி கடானா பெருங்கடா, பல்லு சேர்ந்த கடா.
எங்கேயோ போய் வாங்குவார் அவர் போய் எம்மனு தெரியாம.
அவரை எங்கிட்ட வாங்கி போடுவார், உனக்கு தெரியாது.
வாங்கி தான் வாத்தியாட்ட சொல்லிடுவேனே.
இது குட்டி ஏகப்பட்ட குட்டி இறங்கிருக்கு. இப்போ வாங்கினா வாங்கி இன்னைக்கு வேணும் போட்டோம் பேசாம போட்டோம். அடுத்த வாரமா? அடுத்த வாரம் தானே, ஒரு வாரம் வாய்க்க மாட்டேன்.
இல்லை, இந்த கடை எனக்கு விற்காது. அப்புறம் உங்களுக்கு சனிக்கிழமை வரத்தே வேலை அங்கே வச்சு செஞ்சுருவோம்.
நம்ம அப்படி நினைப்போம், இவன் வியாபாரி கூட சனிக்கிழமை குட்டி கொண்டு வர மாட்டேன்.
ஏய் இன்னைக்கு பரவாயில்ல சந்தை இல்லை இல்லை.
அப்புறம் வந்து நிற்பான் கூணு சனிக்கிழமை பார்த்தா ஒரு நிற்க நிற்காது. நம்ம அங்கே இருக்கலாம். ஏன்னா இங்கே சந்தையில் இங்கேயே கொண்டு குமிச்சு விட்டாங்க. அந்த கிராயம் அந்த கிராமத்துக்காரன் போ ஆடா கிராயடா அந்த இந்த நிற்கிறது
ஆ
அர்ஜுனன் வந்திருக்காருல்ல?
அங்கே அதான் உள்ளுகிறாப்புல.
ஆமா. நான் சொன்ன வந்திருக்கேன் வான்னு சொன்னாரு.
அவர் சொன்னதான் வருவீங்களா?
காசு கொடுக்கணும் ஐயனா இருக்கு இவருக்கு பாண்டிக்கு.
சரியான அடி வண்டி என்ன மழை வீணா போச்சு. வண்டியை வேலைக்கு விட்டுருக்கு.
ஏ பாண்டியனே,
வண்டி சுக்குநூறா போட்டுங்க. உங்களுக்கு மற்றபடி தடைகளெல்லாம் அடியில் இல்லைங்க.
ஹெல்மெட் போட்டுருந்தேன், சோல்டரை கொடுத்துட்டேன்.
ஏ பாண்டியனே.
அன்னைக்கு தான் உங்களை பார்த்துட்டு போனல, பெண்டு பேசி போனேனா அன்னைக்கு சாயந்தரம் வரையில ரிட்டர்ன் வரையில.
அன்னைக்கு தானா? அன்னைக்கு பார்த்து போங்க வாத்தாரு, அன்னைக்கு பார்த்து போங்க வாத்தாரு.
அது ஒரு விஷயம் இல்லை. என் கூட ஒரு வாத்தியார் வந்தார். ஆரச்சம்பளம் இறங்கிட்டு வாத்தியார பாப்புங்க குமார் பார்த்து போகணும், கவனமாக போகணும், கவனம் எனக்கு மட்டும் அன்னைக்கு ஒய்யான்னு சொன்னாருங்க. நான் பார்த்தா பையனை வந்தேன், பையன் தாங்க வந்தேன்.
அவர் சொன்னதுனால முடிஞ்சு போச்சா? பையன் வரமாட்டீங்களே நீங்க.
ரிட்டர்ன் வரையில போயில போய் வரையில பையன் தான் வந்தேன். பார்த்தா வந்துட்டு இருந்த ஓரத்தில் மாடு கம்மாய்க்கு ஊர்னு இது வயக்காட்டில் மேய்ச்சிருந்தாப்புல. அந்த காலங்க நல்லா பெரிய கண்ணு, தலை ஒரே தலை துள்ளி கொண்டு வந்து ரோட்டில் வந்து நின்றுச்சு டப்புன்னு. நான் வந்த ஸ்பீடுக்கு வந்து நீ பக்கத்தில் ஒட்டி வந்து டம்மீர் மாடை வந்து அடிச்சிருச்சு டப்பீர்னு.
மாடே அடிச்சிச்சா?
அடித்தவனே நல்ல வேகமாக வந்து அடித்தவனே விழுந்துட்டான். சரி அண்ணே
ஒருவேளை இது வெளத்திருக்கார எவனை செஞ்சுட்டானா?
செய்யணும் வச்சுட்டாங்க தலை குடும்பத்தோட முடியாம இருக்குது.
வெளத்திருக்காரில் வைக்க மாட்டேன். உங்க ஆட்களை எவனாச்சும் உங்களை உங்க ஊருக்காரன்
நம்மளுக்கு எதிரி என் ஊருக்காரனா திருப்பேன். இங்கே கறிக்கடையில் எதிரி இருக்க போறேன் அப்படின்னு.
இல்ல அவன் அவர்ல உங்களுக்கு செய்ய மாட்டாரு.
அவர் எதுக்கு செய்வான்? இவன் தான் செய்வான். செட்டியார் அந்த செட்டியார் செய்வியா இல்லை இந்த செட்டியார் செய்வியா?
ஆமா, இந்த சிட்டியார உங்க கடையில வந்து உட்காந்துட்டு கறி ஓடுது கறி ஓடுது சொல்லிட்டு தெரியும்.
சரி வா, இது வாங்கி கொடு, பருத்தி பழம் வாங்கி கொடு.
நீ தான் இன்னைக்கு ஏதான் தானே வா.
ஏன் நீ என்ன செய்ய போறா?
நீங்க தானே கீழே வந்துருக்கீங்க, நீங்க தானே வாங்கி கொடுக்கணும்.
ஏ வாடா, ஒரு 8 கிலோ குட்டி பாடுறா எனக்கு கிடா குட்டி. அவருக்கு மறுபடியும் போகணுன்னா ஒன்றும் அடிக்க காணா. என்ன வாயா, ஒரு கிடா எவ்வளோயா? எவ்வளோது? ரைட்டியா, சூப்பரியா. இன்னைக்கு சந்தை கிடக்கிற வரைக்கும் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாதுயா. இந்த வர்றையா வர்றையா வர்றையா.
ஆடு
ஆடா அந்த அது ரெண்டையும் பாடுறா.
ரெண்டு கிடா.
இது ஆடா? இது ரெண்டும் எவ்வளோ சொன்னிய? அது பொடுசா இருக்குல்லண்ணே. இது ரெண்டும் எவ்வளோ சொல்லுங்கண்ணே, அதை பார்ப்போம்.
இது ரெண்டும் சும்மா சொல்லுவ. பிரிவே தானே?
இது ஒன்று கடா ஒன்று புரோடா.
ஆமா ஆமா, ரெண்டையும் சும்மா சொல்லுவ. ஆ 28 வேணும்.
கொடுக்குற மாதிரி சொல்லுண்ணே. ஒன்று அப்புறம் இதே எவ்வளோ சொல்கிற? இதே எவ்வளோண்ணே சொல்கிற?
சரி, கிடா என்ன விலை, பிரிவு என்ன விலை?
கொடுக்குற மாதிரி சொல்லுண்ணே. அது புறா இல்லைண்ணே. ரெண்டும் கிடாயாக இருந்தால் ரைட்டு. எவ்வளோ சொல்கிறீங்க? ஏன் ரைட்டு 14 ரூபாயா? எவ்வளோண்ணே ஆகுங்க?
4 குட்டி ஓடும். நானே 10 ரூபா.
நானும் அவனுக்கு கூட
கிடா எவ்வளோ சொல்றியா? 13,500.
அப்புறவா
பெருவா ஒன்றை கேட்ட வாங்க தருவ. கிடாயை மட்டும் சொன்னேன். தாலி கிடந்து நம்ம கோயிலுக்கு கட்ட போறோம்.
ஏ கிடாய் நிறைய கிடாய் கொண்டு வந்து வித்துட்டேன். நீ ஏன் கிடாய்?
ஏன் கட்டி கிடக்கும் கோயில வச்சு இதை வச்சு ஏக்க.
நானும் கொண்டு கைமாத்துறாள் கடையில இல்லைண்ணே.
அண்ணே எவ்வளோ கொடுக்கலாம் கிடாயா?
நாங்களும் இப்படி கொண்டு கைமாத்துறாள்ண்ணே.
கீழே கேட்டேன் நானு.
அவர் சொல்றாரு, அவர் சொல்லு, அவர் கிட்ட சொல்லிட்டு போறாரு.
நாங்களும் கொண்டு உங்களை மாதிரி சந்தையில பிடிச்சி விற்கிறாள்ண்ணே.
11 ரூபாய்க்கா?
வேற ஆச்சார் கேட்டாச்சு.
11 ரூபாய்க்கா?
வேலைக்கு போறேன்.
யோசிச்சேன், 5 மணிக்கு எந்திரிச்சேன்.
காலி
காலிங்க
யானே
அண்ணே
கிடாயானே கிடாயானே
11 ரூபா தருவானே. 11 கிடாக்கி.
இதா
ஆ
ஏடா இல்லையா?
13 ரூபாய்க்கு கட்ட கொடுக்கல.
ஏ தலைவர் இல்லையானே?
13 ரூபாய்க்கு கேட்டே கொடுக்கலையா?
தலைவர் இது இருக்கா இல்லையா? போவா.
அவர் சொல்ல முடியாது.
ஏ இது ஆமாண்ணே. இல்லையா?
குறாலக்கல்
இருக்காண்ணே.
ஆ எலும்பா இருக்கு.
ஏ இது இருக்கா இல்லையா? இந்த ஆடு
இவ்வளோ நினைக்கிறாரு. இது எவ்வளோண்ணே சொல்ற குறாலா?
அந்த அவரு
அண்ணா அது கிடா, இது குறால் இல்லையா? சேத்தாப்புல விட்டு கொடுப்பா. சேத்தாப்புல இப்போ விழா கீழே வரணும்ப்பா.
அம்மாச்சி
இது எவ்வளோண்ணே ஆகும் குறால்? குறால் எவ்வளோ ஆகும்?
கையை எதுக்கு இவன் கை பிடிச்சாதான் பார்க்கணுமா?
பிடிச்சா தானே எங்களுக்கு விலை தெரியும். ஆ பிடிச்சா தானே விலை தெரியும். என்ன மொட்டை எலும்பு தானே, பிடிச்சி தொட்டு பார்த்தா தானே. கை பிடிக்காம எப்படி விலை தெரியும்?
பிடிக்காம நான் சொல்றேன் எத்தனை கிலோ வரும்னு
வைக்க கூடாதுன்னா என்னடா அர்த்தம் அது?
பார்த்தா தெரியும்.
பார்த்தா தெரிஞ்சு ஏமாத்திட்டு போறதுக்கா நான் பணத்தை கட்டுறேன், நீ பொருளை கொடுத்துட்டு போற, தண்ணியை ஊற்றி கொண்டு வந்து கொடுத்துருப்ப, நான் வாங்கிட்டு போக முடியுமா?
தண்ணி ஊத்துறாள், அது விற்கிறாள், அது
அப்ப யாரை சொல்ல முடியுது? எல்லாரும் தண்ணி ஊத்துது, யாரும் தண்ணி ஊற்ற மாட்டேன்னு சொல்லுது? எல்லாம் தண்ணி ஊற்றி தான் செய்யுது.
29 ரூபா வரமே வந்தார் அவரு.
இறங்கல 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 எங்க இறங்குறாரு?
15 14 கடையில தூக்கி போட்டாதான் தண்ணியை குறைச்சாங்க.
கேளுங்க, விற்க
கொம்பு வச்சுட்டாண்டா.
நடவடிக்கை
விற்க மாட்டாரோ, திருப்பி தான் முடிச்சுட்டு போவாரோ அவரு.
விலகாது.
திருப்பி நான் ஏற்றிட்டு போக போறேன். என்ன எனக்கு என்ன இருக்கு? சொந்த வண்டி வச்சிருக்கேன்.
3 பேரும் அடியா பொருள் இருக்கு.
குறால் எவ்வளோண்ணே விலையை சொல்லுண்ணே. குறாலுக்கு
அது ஒரு வரி.
13 விலை சொல்றாரு. 13 ரூபாய்க்கு நீங்க கேட்டியாம்ல?
சரி நான் கேட்ட விலையை போட்டு புடிச்சுக்கிறேன். 11 ரூபாய் கேட்டேன், 500 சேர்த்து கேட்டேன். 11.5 கேட்டேனே.
11க்கு நான் கேட்டேன், அதான் 13க்கு கேட்டாச்சான்.
11.5 கேட்டேன். 11.5 கேட்டேன். வாயா வாயா, ஏன் ஓடுற வாயா.
உள்ள எல்லாம் வியாபாரியா தானே இருப்பான். ஒண்ணுக்கு ஒண்ணு எங்கே இருக்க போறான்?
ஏ வெளியா விற்கிறாளியா அப்படியே.
27.
எவ்வளவு?
எங்க ஊரு தானே, எங்க ஊரு தானே.
என்ன ஒரு எட்டி குட்டி எடுக்கணும், பொடி குட்டி பாரியா குட்டி
காசு இருக்கா? கோயில போய் வாங்கிக்கலாம்.
ஓகே.
காசு எடுத்துட்டு வரல.
நான் காசு கொண்டு வரல, 50 ரூபா தான் கையில் வச்சிருக்கேன். குட்டி வாங்கல. ஏன்னா பணம் உங்கள் நீங்களாச்சும் இளையாங்குள்ள வாங்குறியா? நான் எனக்கு இளையாங்குடி சுத்தமாக ராசியே இருக்குது இல்லை. பணங்குள்ள வாங்கினா தான் குட்டி
கடை அண்ணாச்சா 2 கடை வாங்கலாம்.
வாங்கி சொல்லிக்கிடுவான். கிராமத்துக்காரன் தான் இவன் இவன்டா உடக்க கேட்டானே இவன் இருக்குன்னு போய் கிராமத்து நம்ம குட்டி வாங்குற வேண்டியதை சொல்லிக்கிறோம். கேளு.
வச்சிருக்கானா?
ஆ வச்சிரு, மிச்சம் மீதி காசு தான் வாங்கிக்கோ தரும்.
செட்டியா வச்சிருக்கானா?
கொண்டு வந்திருக்க மாட்டான், வந்திருப்பேன். குட்டி வாங்குறேன் உலகத்துக்கு.
பார்ப்போம், கடைசியாக பார்ப்போம். நான் குட்டி எப்படி போனால் 18 20 மேலே விழுகிற மாதிரி பார்க்கணும்.
செட்டியாரே டேய்,
என்ன
அந்த கிடாய் கேள்றா, 11,000 பிடிச்சி வாடா.
தரமாட்டேன்ல?
ஆ.